வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். அண்ணாமலை விவசாய நிலம் வாங்கிட்டாரு, பெங்களூர்ல ஒரு தொழில் வந்து தொடங்கியிருக்காரு, ஒரு நிறுவனத்துல பார்ட்னரா சேர்ந்திருக்காரு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததை கல்யாண்ராமன் போன்றவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்களா, அவங்க எல்லாத்துக்கும் அண்ணாமலை இப்போ ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. பாஜகவினர் சொல்றாங்க, செருப்பை சாணியில முக்கிய அடிச்ச மாதிரி இருந்துச்சு தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையுடைய செய்தியாளர் சந்திப்பை ரொம்ப வைரலா ஷேர் பண்றாங்க. அப்படி அண்ணாமலை என்னென்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன தப்புன்னு கேட்டிருக்காரு. இப்போ நான் ஒரு தொழில் தொடங்கினா என்ன தப்பு? மாநில தலைவராக நான் இல்லை, எனக்கு நேரம் இருக்கு, நான் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண அதுல என்ன பிழை இருக்கு? நான் அரசாங்கத்தை ஏமாத்தி இல்லை ஏதாவது ஒரு ஃபோர்ஜரி பண்ணி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணா தப்பு அப்படின்னா சொல்லுங்க. வேலையே பார்க்கக்கூடாது, தொழிலே தொடங்கக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் எப்படி என்னுடைய பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டுவேன்? எப்படி என்னுடைய காருக்கு நான் டீசல் போடுவேன்? எப்படி என்னால் சர்வை பண்ண முடியும் அப்படின்னு அண்ணாமலை ஒரு நியாயமான கேள்வி கேட்டிருக்காரு. நார்மலா தமிழக அரசியல்வாதிகளை நீங்க கவனிச்சீங்கன்னா என்ன வேலை பார்க்குறாங்கன்னே தெரியாது, ஆனா சொத்துக்கள் மட்டும் மிகப்பெரிய அளவில் கூடியிருக்கும். அப்படி இருந்தால் தான் தப்பு. என்ன வேலை பார்க்குறாரு இவரா அண்ணாமலை? விவசாயம் பார்க்குறாரு, கோவை ரீஜியன்ல இயற்கை விவசாயம் பார்க்குறாரு, ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றாரு. அப்போ சோர்ஸ் இருக்கு. அவருடைய மனைவி ஒரு பெரிய டெக்னாலஜி கம்பெனியில ஒரு பெரிய பொறுப்புல இருக்காங்க. அண்ணாமலை 10 வருடம் காவல்துறையில உயரிய பொறுப்புல இருந்தாரு. அவருடைய குடும்பமே விவசாய குடும்பம், ஆடு வளர்க்குறாங்க, மாடு வளர்க்குறாங்க. அப்ப இன்கம்கான சோர்ஸ் இருக்கு. அப்ப இதுல பிரச்சனையே இல்லையே. இதை தான் அண்ணாமலை சொல்றாரு. அதாவது இப்ப இந்த பெங்களூர்ல ஒரு தொழில் தொடங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்களே, 1.5 லட்சம் ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இது ஒரு பெரிய விஷயமான்னு கேட்கிறாரு அண்ணாமலை. ஒரு 1.5 லட்சம் ரூபா என்னால வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியாதா? அந்த அளவுக்கு நான் என்ன பிச்சையா எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. வேலை பார்த்து சம்பாதிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? நியாயமான வேலை பார்க்கலையா சொல்லுங்க, கேட்டுக்கிறேன். நேர்மையாக நான் வந்து ஒன்னொன்னையும் நான் வந்து வெளியில சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுல எதுக்காக தப்பு கண்டுபிடிக்கிறீங்க? பிச்சை எடுத்து நான் என்ன சம்பாதிக்கணும், பிச்சை எடுத்து நான் வந்து வாழ்க்கையை ஓட்டணும்னு நினைக்கிறீங்களா? சுயதொழில் செய்து நான் சம்பாதிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? இளைஞர்களை நான் அதை தான் சொல்றேன், சும்மா இருக்காதீங்க, நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு பல உலக நாடுகளுக்கு போங்க, அங்கே நாலேஜை கெயின் பண்ணுங்க, இந்தியாவில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுல என்ன தப்பு அப்படின்னு அண்ணாமலை போட்டு துவம்சம் பண்ணியிருக்காரு இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல. நான் தொழிலும் செய்வேன், நான் அரசியலும் செய்வேன், நான் we leaders அப்படிங்கிற ஃபவுண்டேஷனும் நடத்துவேன், விவசாயமும் பார்ப்பேன் அப்படின்னு அண்ணாமலை இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல அயன்மேன் காம்படிஷன்லையும் நான் கலந்துக்குவேன், எல்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்னு இன்னைக்கு அண்ணாமலையுடைய செய்தியாளர் சந்திப்பு. kishore k samy, கல்யாண் ராமன், மாரிதாஸ் இவர்களுக்கெல்லாம் பலாருன்னு ஒன்று விட்ட மாதிரி இருந்துச்சு இன்னைக்கு அண்ணாமலையுடைய செய்தியாளர் சந்திப்பு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்து இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, நிறைய இடங்களுக்கு என்னை வந்து ஒரு பொறுப்பாளராக போட்டிருக்காங்க பிஜேபி. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தொடர்பாக பல மாநிலங்களுக்கு போய் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் எப்படி போவேன்? நான் சம்பாதிக்கல அப்படின்னா எப்படி நான் போக முடியும்? இப்போ கோவாவுக்கு போறேன்னா அதுக்கு ஃப்ளைட் டிக்கெட் வேணும், லட்சத்தீவுக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு ஃப்ளைட் டிக்கெட் வேணும். அங்கெல்லாம் என்ன பொறுப்பாளராக போட்டிருக்காங்க.
இந்த ஃப்ளைட் டிக்கெட்டை நான் என்ன கட்சிக்கிட்ட இருந்து வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? கட்சிக்கிட்ட இருந்து நான் ஒரு பைசா வாங்கக்கூடாது அப்படிங்கிற முடிவில் இருக்கேன். அப்போது நான் எனக்கு வருமானம் வந்தால் தானே இதெல்லாம் நான் பண்ண முடியும். அந்த வருமானத்தை நியாயமாக தானே சம்பாதிக்கிறேன், என்ன பிரச்சனை அப்படின்னு இன்னைக்கு அண்ணாமலை ப்ரெஸ் மீட் தான் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.